Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். நானும் செம்மையாக இருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை ஒரு இனிஷியேட் எடுத்து 6 வாரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போகலாம். 6 வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகருக்கு போய் விளக்கேற்றி வேல்மாறல் படிச்சு வரலான்னு சொல்லிட்டு வேண்டுதல். அது வந்துட்டு என் தங்கச்சி போகலான்னு சொன்னால் சரி நான் ஆல்ரெடி வீட்டில் வந்து பண்ணிகிட்ருக்கேன், இருந்தாலும் வந்து கோவிலுக்கு போயிட்டு அங்கே உட்காந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். 2 பேரும் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்றைக்கி ஃபஸ்ட் நாள் வந்துட்டு போயிட்டு வந்துட்டு அந்த வீடியோ உங்களுக்கு வரும். சரி, தொடர்ந்து வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படின்றத நான் வந்து vlogல ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப பெரிய கஷ்டம் கொடுமையான விஷயம் எது அப்படின்னா, நான் வந்து சொல்கிறேன், எனக்கு தோணுனதை சொல்கிறேன். அதை யாரையும் தப்பாக சொல்ல, யாரையும் வந்து மனசில் வச்சுட்டு அந்த மாதிரிலாம் சொல்ல. என்னென்னா, பசங்க கஷ்டப்படுறாங்க. பேரண்ட்ஸ் இருக்கும்போது பசங்க கஷ்டப்படுறது வந்துட்டு ரொம்ப கொடுமை. ஏன்னா அவங்களால ஹெல்ப் பண்ண முடியும். அதாவது வசதியாக இருக்கிறவங்க பேரண்ட்ஸ் வசதியாக இருந்துமே பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணாமல் இருக்கிறது, பசங்க வந்துட்டு கஷ்டப்படுறது வந்து ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். அது வந்துட்டு அது எனக்கு வந்து அப்படி தோணுது. என் பேரண்ட்ஸ் இருக்கும்போது என் பசங்க ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம வந்து என்ன செய்வோம், இப்போ குருலாம் பெருசாகிட்டு அவள் கல்யாணம்லாம் பண்ணிட்டு அவன் கஷ்டப்படுறா அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்னால் தாங்கிக்கவே முடியாது. ஏதாவது வித்தாவது கொடுத்து நீ நல்லா வாழ்க்கையில் இருக்கணும், செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிப்பேன். ஆனால் பேரண்ட்ஸ் இருந்துமே பசங்க நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்துட்டு கொடுக்காம பேசாமல் ஒதுங்கி நிற்கிறாங்க. பேரண்ட்ஸ் எல்லாமே வரட்டும், அவங்க முன்னேறி வரட்டும், அவங்க கால் ஊனி வரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஏதோ ஒரு வகையில் வந்து பண்ணிகிட்டு இருப்போம். ஆனாலுமே வந்து ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்குலாம் லாக் ஆகும். ஆனாலுமே வந்துட்டு அது ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஹெல்ப் பண்ண மாட்டாங்கன்னா ஹெல்ப் பண்ண மனசு இருக்கும், அவங்களா வரட்டும் அப்படின்ற மாதிரி இருந்துருவாங்க. அவங்களா முடிஞ்சு அவங்க வரமாட்டாங்களா, ஏதோ ஒரு வகையில் லாக் ஆகிறாங்க. பேரண்ட்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணலாம், ஆனால் ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க. சில பேரண்ட்ஸ்லாம் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம எல்லா பேரண்ட்ஸும் சொல்ல முடியாது. சில பேரண்ட்ஸ்லாம் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. பசங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும், வாழ்க்கையில் வந்து ஏதாவது ஒன்று செட்டில் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. நான் இதை எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, என்னதான் வந்துட்டு பேரண்ட்ஸ் இருந்துமே வந்து அவங்க கொடுப்பாங்க இவங்க கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்காம நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து நிறையா முன்னேறணும். அடுத்தவங்க உதவி எதிர்பார்க்காம நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும். அதே போல் வந்து இப்போ நீங்கள் வந்து வாழ்க்கையில் எதிர்பார்க்காம நம்ம முன்னேறணும்னு வச்சுக்கோங்க. ஒன்று இருக்குது, இப்போ நமக்கு வந்து தெரியுது நம்மளோட சின்னவங்க வந்துட்டு அவங்களால பண்ண முடியல, செய்ய முடியல, ஏதோ ஒரு ரக லாக் ஆகுறாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது தப்பு கிடையாது. அதையுமே செய்யணும், அதுவுமே செய்யாமல் இருக்கிறது தப்பு. அந்த மாதிரி வந்துட்டு சொல்லிட்டுருக்கேன். இது வந்து நான் ஃபீல் பண்ணி யோசித்து பார்த்தேன், ஏன் எல்லோரும் நிறைய பேர்லாம் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என் கண்ணுக்கு தெரிஞ்சு நான் நல்லா வசதியாக இருக்கேன், ஏதோ வசதியாக இருக்கேன், என்னால் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுது அப்படின்னா கண்டிப்பாக என் தங்கச்சியோ தம்பியோ கஷ்டப்படுறாங்கன்னா நான் ஹெல்ப் பண்ணுவேன். எங்கள் அம்மா அப்பா வந்துட்டு கஷ்டப்படுறாங்கன்னா நான் ஹெல்ப் பண்ணுவேன்.
பைசா இதே என்கிட்ட என் பசங்க வந்து பெருசாகிட்டு இப்போ கல்யாணம் நல்லா ஆயிடுச்சு, அவங்க வந்துட்டு ஃபேமிலியாக இருக்காங்க, அவங்களால ரன் பண்ண முடியல, ஏதோ ஒரு வகையில் லேக் ஆகுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து ஹெல்ப் பண்ணுவேன். இன்னொன்று என்ன ஒரு கொடுமைனா, ஹெல்ப் பண்ணுறதை தாண்டி ஹெல்ப் பண்ணிவிட்டு அதை சொல்லி காட்டுறது அதை விட கொடுமை. அது மட்டும் எப்பயுமே செய்யவே கூடாது. என்னால் தான் நான்லாம் இல்லைன்னா அப்படி தான் நான் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் ஹெல்ப் பண்ணுறது வந்துட்டு அவங்க, நான் யாருக்கு ஹெல்ப் பண்ணனோ அவங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியணும்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து தேவையில்லை, அவசியம் கிடையாது. நீ பண்ணுறதே இப்போ நான் ஒருத்தவங்களுக்கு பண்ணுறேன்னா அது ஹெல்ப், எனக்கு மனசார நான் எனக்கு பிடிச்சி நான் ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், அது மற்றவங்களுக்கு தெரியணும் நான் எதுக்கு நினைக்கணும், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கொடுமை. அது கஷ்டப்பட்டு படட்டும்னு விட்டுறலாம். கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணிவிட்டு அதை சொல்லி காட்டுறது, அதை வந்து கொஸ்டின் கேட்குறது, ஏன் என்ன எதனால் இப்படி நீங்கள் கஷ்டப்படுறீங்க, என்ன தான் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு தெரியலையே அப்படின்னு. ஏன்னா நம்ம கொடுக்குறோன்ற ஸ்தானத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம கேள்வி கேட்குறோன்ற ஸ்தானத்தையும் நம்மளே எடுத்துக்கக்கூடாது. ஏதோ ஒரு வகையில் கஷ்டப்படுறாங்க, நம்ம ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னும் போது ஹெல்ப் பண்ணணும், மனசார ஹெல்ப் பண்ணணும். அதுக்கப்புறம் ஹெல்ப் பண்ணிவிட்டு என்னால் தான் நான்லாம் இல்லைன்னு வச்சுங்களேன், அவங்களாம் அவ்வளோதான், நான்லாம் இப்போ வரைக்குமே என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணி வச்சுருக்கேன்ப்பா அப்படின்னு அந்த மாதிரி சொல்லவும் கூடாது. அது ரொம்ப அதாவது என்ன, அது வந்து ஹெல்ப்பை வாங்கிட்டு அவங்களாம் எதுவுமே பண்ணலைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு சொல்கிறது நியாயம் இருக்குது. ஹெல்ப்பை மனசார வாங்குறவங்க கிட்ட அதே போல் அதை மறக்காமல் அது அப்படி இருக்கிறவங்க கிட்டே போய் நீங்கள் அதே போல் சொன்னீங்கன்னா அது தப்பு இல்லை. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது நிறைய விஷயங்கள். 2 நாளாக இது வந்து என் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருந்துச்சு, இது யார்ட்டையும் ஷேர் பண்ணணும்னு இருந்தேன். நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்னா மனசார ஹெல்ப் பண்ணுங்கள். அதே போல் ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்கன்னா அது ஹெல்ப்பு, இப்போ கடன் கிடையாது. கடன்னா நீங்கள் திருப்பி வரதை எதிர்பார்க்கலாம். ஹெல்ப் பண்ணும்போது அது திருப்பி வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்காம ஹெல்ப் பண்ணணும். அதுதான், அதுக்கு பேர் தான் ஹெல்ப்பு. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுங்கள். இருக்குன்ற பட்சத்தில் இருக்கு, தனக்கு பின் தான் தானமும் தர்மம். அதனால் உங்களுக்கு அப்புறம் நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு இருக்குன்னும் போது தனக்கு பின் தானம் தர்மம், தனக்கு முடிஞ்சிருச்சு, தனக்கு பின் இருக்குது, அது தானம் தர்மம் பண்ண முடியாமல் அது பண்ணுறது தப்பு. அதாவது எல்லாருக்கும் அப்படியே அள்ளி கொடுங்கன்னு சொல்ல வரல, முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அது வந்து கண்டிப்பாக உங்களை வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணும், உயர்வுக்கு கொண்டு போகும், நல்ல நிலைமைக்கே கொண்டு வரும். இது வந்து என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்.
நாங்கள் கிளம்பி வந்து கோவிலுக்கு வந்துட்டோம். எந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா பொழிச்சலூரில், சாரி அனகாப்தூர், பொழிச்சலூர் சொல்லி பழக்கமாயிடுச்சு. அனகாப்தூரில் இருக்கிற சிவன் கோயில், அகதீஸ்வரர் கோவில். நேற்று ஆடிப்பூரம் அதுவுமா சூப்பராக வந்துட்டு ஆனந்தவல்லி அம்மன் தாய்க்கு வந்துட்டு நிறைய வளையல் போட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க டெக்கரேஷன். வீடியோலாம் எடுக்கக்கூடாது சாமியை, அதனால் மோஸ்ட்லி எடுக்கலை. நாங்கள் வந்துட்டு வெளியே விளக்கு வாங்கிட்டு போயிட்டு முருகருக்கு விளக்கு ஏற்றிட்டு அங்கேயே உட்காந்து வேல்மாறல் படித்தோம். ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. கூட்டம் பெருசாக இல்லை, ஈவினிங் மேலே தான் கூட்டம் நிறைய பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் 3 மணிக்கு மேலே வந்து விளக்கு ஏற்றுவாங்க. அதனால் நாங்கள் 2 பேரும் வந்துட்டு ஃபுல்லாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டு பீஸ்ஃபுல்லாக அங்கே உட்காந்துட்ருக்கோம். அப்புறம் முடிச்சுட்டு வரும்போது நான் நார்மல் டீ, அவள் லெமன் டீ குடித்தா. குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பலாம், போய் காய்கறி மார்க்கெட் போய்ட்டு அப்படியே கீரை வாங்கிட்டு வந்துடலாமான்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் காலையில் தான் வெண்டைக்காய் பொரியல்லாம் செஞ்சுட்டோமே, அதனால் சரி வேண்டாம் போயிட்டு ஏதாவது காரக்குழம்பு மாதிரி செஞ்சிடலாம், புளிக்குழம்பு மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இந்த இடத்துல டீ சூப்பராக இருக்கும். எப்பயுமே வந்துட்டு இந்த இடத்துல ஒரே மாதிரி தான் டீ, நார்மல் எல்லாம் இஞ்சி டீ ஏலக்காய் டீ அப்படிலாம் கிடையாது. ஒரே ஒரு டீ மசாலா டீ. அதில் ஏலக்காய் ஃப்ளேவர் தெரியும், இஞ்சி ஃப்ளேவர் தெரியும், மசாலா ஃப்ளேவரும் தெரியும். அது ஒரே ஒரு டீ தான் வச்சுருக்காங்க. காஃபியும் இங்கே சூப்பராக இருக்கும். இவ புதுசாக என்னவோ நான் லெமன் டீக்கு மாறிட்டேன், லெமன் டீ சூப்பராக இருக்குது அப்படின்னா. சரி, எனக்கு அது பிடிக்காது, அதனால நான் அது சாப்பிட்றது கிடையாது. அப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா எல்லோ சாம்பார் தான் வச்சுருந்தேன். இதுக்கு பேர் வந்து என் தங்கச்சி பசங்க குட்டி ரிதனியாவும் துருவனும் பேர் வச்சுருக்காங்க எல்லோ சாம்பார் அப்படின்ட்டு. அதனால நானும் இனிமேல் எல்லோ சாம்பார்னு சொல்ல போகிறேன். இது வந்து அந்த கத்திரிக்காய் போட்டு செய்வாங்களே, கத்திரிக்காய், சிறுபருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் போட்டுட்டு நல்லா வேக வச்சுட்டு மசிச்சுட்டு சோம்பு, இஞ்சி, பூண்டு அவ்வளோதான் போட்டு தாளிச்சிட்டு வந்தோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இடத்துல வந்து நான் 2 இட்லி சாப்பிட்றேன்னா இந்த சாம்பார் இருந்துச்சுன்னா 4 இட்லி சாப்பிடுவோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப பிடிக்கும். அப்புறம் காலையில் ஒயிட் சாதம் செஞ்சுட்டு சாப்பாடு வடிச்சுட்டு அவங்களுக்கு தயிர் சாதம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு வெண்டைக்காய் பொரியல் வச்சுருந்தேன். வெண்டைக்காய் பொரியல்லாம் நிறைய சாப்பிடுவாங்க. 1/2 கிலோ வெண்டைக்காவும் அப்படியே மொத்தமாக பொரியல் பண்ணிவிட்டு அவங்களுக்கு 2 பேருக்கு நிறைய வச்சுட்டேன். அப்புறம் இன்றைக்கி வந்து எனக்கு பெரிய டாஸ்க் பார்த்தீங்கன்னா இந்த மாதுளை பழத்தை ஜூஸ் போடுறதான். இது வந்து ஏன்னா வாங்கின மாதுளத்தில் இது மிஸ் ஆயிடுச்சு, கல்லாட்டம் ஆயிடுச்சு. இது எப்படியாவது இன்றைக்கி ஜூஸ் போட்டு குடிச்சேன், ஏன்னா ரொம்ப நாளாக இருக்குது, அதனால தான்.
என் தங்கச்சி என்ன பண்ணா, 6 வாரம் கோயிலுக்கு போகலான்னு சொல்லியிருக்கான் செவ்வாய்க்கிழமை. நான் செவ்வாய்க்கிழமை வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை வந்துட்டு சாமி கும்பிடுவேன். டெய்லி விளக்கேற்றுறது தான். செவ்வாய்க்கிழமை வந்து முருகனுக்கு ஸ்பெஷலாக இவன் வந்துட்டு 6 வாரம் வேண்டிட்டு நான் போய் விளக்கேற்றணும் என் கூட வா அப்படின்னு சொன்னான். அதனால நானும் அவ கூட போயிட்டுருக்கேன். போயிட்டு அங்கே போய் விளக்கேற்றிட்டு வேல்மாறல் உட்காந்து படிச்சுட்டு வரோம். ஸோ 6 வாரத்துக்கு பிளான் பண்ணியிருக்கோம். சரின்னு சொல்லிட்டு போயிட்டு விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு வரும்போது டீயை குடிச்சிட்டு வந்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ எதுக்கு இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, முருகர் வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு நிறைய சோதனை கொடுத்துட்ருக்காரு. இப்போ நான் 6 வாரம் போகிறேன்னு வச்சுங்களேன், இன்னும் 6 வாரம் வச்சு சோதனை பண்ணுவாரோ ஐயோ அப்படின்னு மனசு கொஞ்சம் பக்கு பக்குன்னு ஆகுது. அதுக்காக வந்து கும்பிடாமல் இருக்க முடியாது. நான் வார வாரம் செவ்வாய்க்கிழமை கும்பிட்றதா. கோயிலுக்கு போய் எஃபர்ட் எடுத்து ஒன்று பண்ணுறேன் அப்படின்னா எக்ஸ்ட்ரா சோதனைகள் கிடைக்கும்ல. ஏற்கனவே சோதனைகள் பயங்கரமாக இருக்குது, சோதனைகள் தாங்க முடியாத அளவுக்கு இருக்குது. அதனால் கொஞ்சம் வந்துட்டு உள்ளுக்குள்ளே பயமாக இருக்குது. சரி, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். முருகன் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு எதுவும் என்ன பெருசு சோதிக்க மாட்டாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. அது இல்லாமல் மெயினாக நான் வந்து இந்த மாதிரி ஸ்பெஷலாக எடுத்து பண்ணுறேன். அதாவது ஸ்பெஷலானா வார வாரம் செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிட்றது, வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்றது அது தனி. இப்போ 6 வாரம் நான் போகிறேன், 6 வாரம் விளக்கேற்ற போகிறேன், 6 வாரம் வந்து நான் வேல்மாறல் படிக்க போகிறேன், 6 வாரம் வந்து அப்படின்னு நம்ம இது ஒன்று எடுத்து பண்ணுறோம் அப்படின்னா அப்போ வந்து நான் என்ன வேண்டுறனோ அது நடக்குது. அது வந்துட்டு கண் கூட நான் ஒன்று பார்த்துட்டேன். லாஸ்ட் டைமே அப்படி தான் பார்த்தோம். வீடு சொந்தமாக அமையணுன்னும் போது தான் அத்தை 2 வீடு வாங்கினாங்க. ஸோ அதனால் வந்து அது எனக்கு வந்து மனசில் பதிஞ்சிருச்சு. இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்பெஷலாக 6 வாரம் இல்லை 9 வாரம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்றிட்டு வேல்மாறல் படித்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்குதுன்றது வந்து எனக்கு மைண்டில் வந்து நல்லா பதிஞ்சிருச்சு. ஸோ இந்த வாட்டியும் வந்துட்டு நான் வேண்டுதல் வச்சுட்டு 6 வாரம் அப்படின்னு அவ சொல்லும்போது சரி நம்மளும் அதே போல் சேர்த்து வேண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே 6 வாரம் வந்துட்டு தொடர்ந்து வந்து அபிஷேகம் பண்ணி சாமிக்கு வீட்டில் வந்துட்டு திருச்செந்தூர்லேருந்து முருகர், குட்டி முருகர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு. அம்மா வந்து போனாங்க, வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே சேர்த்து பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், அப்புறம் விபூதி 3 அபிஷேகம் பண்ணிவிட்டு இது ஆராதனை காட்டிடல. ஸோ இது வந்து 6 வாரம் தொடர்ந்து பண்ணிவிட்டு வேல்மாறல் படிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். வேண்டுதலும் வச்சுருக்கேன். அது எப்படி நிறைவேறுது அப்படின்றத வந்துட்டு 6 வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக சொல்கிறேன். 2 வந்து கொஞ்சம் நாள் கழிச்சு தான் நமக்கு தெரியும். அது வந்து கொஞ்சம் லாங் ப்ராசஸ்ஸு. ஒன்று வந்துட்டு டக்குன்னு நிறைவேறணும்னு சொல்லி வேண்டியிருக்கேன். அதனால் வந்து பார்க்கலாம் 6 வாரம் கழிச்சு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
நேற்று வந்து ஆஃபர் போட்டிருந்தேன். அதில் ஸ்பெஷலாக நேற்று ஆஃபரில் வந்து நேற்று ஆஃபரோட ஸ்பெஷல் யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா goat milk soap, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முல்தானி மட்டி சோப்பு, ப்ளஸ் வந்துட்டு இது வந்து ஆரஞ்சு பீல் சோப்பு. ஸோ இதெல்லாம் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஒன் பை இந்த செட்டு முடிஞ்சிருச்சுன்னா நான் அடுத்த செட்டு போட்டு எடுத்துருவேன். கோட் மில்க் சோப்புலாம் வந்துட்டு சூப்பராக இருக்கும், யூஸ் பண்ணவே செம்மையாக இருக்கும். இதை பாருங்க, ஷேப்பு சில பேர் கேட்பாங்க இந்த ஷேப் வேணும் அப்படின்னுட்டு. நிறைய பேர் கேட்குறது கிடையாது. ஸோ அதனால் மோஸ்ட்லி வந்துட்டு எந்த ஷேப்பு ஃப்ரீயாக இருக்கோ அதில் போட்டுறது. இது வந்துட்டு முல்தானி மட்டி சோப்பு. முல்தானி மட்டியுமே பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு, சூப்பராக இருக்கும். முல்தானி மட்டி பவுடர் அது நல்லா உங்களுக்கு ஃபேஸ் நல்ல சேஞ்சஸ் நல்லாவே தெரியும். இதுக்கெல்லாம் ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்க. இதுக்கு அதுக்கப்புறம் ஆரஞ்சு பீல் சோப்புக்கு, குப்பை மேனி சோப்புக்கு, நலுங்கு மாவு சோப்புக்கு, இதுக்கெல்லாம் வந்து ரெகுலர் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. யூஸ் பண்ணவே சூப்பராக இருக்கும். நீங்கள் அது வந்து யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபேஸ் ரெஃப்ரெஷ் ஆகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது மெயினாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு சோப்பு செட் ஆகும்ல. அதில் எனக்கு வந்து நல்லா செட் ஆனது பார்த்தீங்கன்னா நலுங்கு மாவு சோப்பு. அது வந்து நிறைய ரிசல்ட் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நலுங்கு மாவு சோப்பு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நலுங்கு மாவு சோப்புமே வந்து நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கி ஆர்டரை வந்து நான் எடுத்து பேக் பண்ணி எடுத்து வைக்கணும். ப்ளஸ் அது இல்லாமல் நலுங்கு மாவும் கொடுத்துருக்காங்க. ஒரு சிஸ்டர் வந்துட்டு 1 கிலோ கேட்டிருக்காங்க. அப்புறம் 1/4 கிலோ ஒன்று, அரை கிலோ ஒன்று, 200 கிராம் ஒன்றுன்னு சொல்லிட்டு 3 பேர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. சத்து மாவும் வந்திருக்கு. ஸோ பேரலாக எல்லாமே வந்துட்டு ஆர்டர் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. அது மாதிரி ஆஃபரும் போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு யாருக்கா வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.